நல்லா உழைப்பீங்க. உழைக்கிறதுக்குனே நாங்க பிறந்தோங்க. உழைச்சி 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 ஓடாதையும் முன்னேறியே தீரும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்க மகர ராசி அன்பர்கள். ஏன்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து அப்படின்றது நடுவு நடுவுல வரும். அந்த குடும்ப பஞ்சாயத்துல விட்டு கொடுத்து போயிடுங்க. உங்க ஹஸ்பண்ட் வாழ்க்கை துணையினோட வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். கவர்மெண்ட் ஓரியன்ட் ப்ராஜெக்ட்ஸ் நீங்க எது பண்ணாலும் அது கிளிக் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். செவ்வாய் பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணுவாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாயினால ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தான் வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் பாவத்துல இருந்து 6ஆம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானம். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதத்தினோட கிரக பயிற்சி பார்த்துக்கலாங்க. ஜென்ரலா வந்து பாருங்க, ஒவ்வொரு மாதமும் கிரகங்கள் பயிற்சி ஆகிறது உண்மைதான். அந்த கிரகங்களோட பயிற்சியை பொறுத்து அதே மாதிரி நம்ம இண்டிவிஜுவலா ஜாதகம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஜாதகத்தோட கிரகங்களோட நிலைமையும் தசா புத்தியும் பொறுத்து தான் நம்ம வந்து முழுசும் 100% ஹாரோஸ்கோப்ல ப்ரெடிக்ட் பண்ண முடியும். ஓகேங்களா? அந்த விதத்துல இந்த ஆவணி மாதம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்றத ஃபர்ஸ்ட் பாத்துக்கலாம். இந்த ஆவணி மாதம் 1ஆம் தேதியே வந்து பாருங்க, சூரிய பகவான் வந்து பயிற்சி ஆகுறாரு. சூரிய பகவான் பயிற்சியாகி ஆவணி மாதம் முழுசும் அதே இடத்துல இருக்கார். ஓகேங்களா? இது ஃபர்ஸ்ட் பயிற்சி. ரெண்டாவது வந்து பாருங்க, ஆவணி மாதம் 6ஆம் தேதி புதன் பகவான் என்ன பண்றாரு, சிம்மத்துல இருந்து கடகத்துக்கு வக்ர பயிற்சி ஆகுறாரு. கடகத்திலேயே வக்ர நிவர்த்தி ஆகுறாரு. அதுக்கப்புறம் அகைன் 19ஆம் தேதி சிம்மத்துல வந்து உட்கார்றாரு. ஓகேங்களா? இது ரெண்டும், இது வந்து ரெண்டாவது பயிற்சி. அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி, சுக்கிர பயிற்சி இருக்கு. அந்த செவ்வாய் பயிற்சியும் சுக்கிர பயிற்சியும் ஒவ்வொரு ராசியை பத்தி பேசும்போதும் எந்த இடத்துல இருந்து எந்த வீட்டுக்கு போறாங்க அப்படின்றத நான் சொல்றேன். Tamil Talks நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா லாலன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆவணி மாத ராசி பலன்கள் தாங்க வரிசையா பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகர ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் டிஸ்கஸ் பண்ண போறோம். மகர ராசி உத்தரம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதம், இந்த நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசி அன்பர்கள் உங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னாங்க, உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா உழைப்பீங்க. உழைக்கிறதுக்குனே நாங்க பிறந்தோங்க. உழைச்சி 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 ஓடாதையும் முன்னேறியே தீரும் அப்படின்ற ஒரு கொள்கையோடு இருக்க மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடி கிரகங்களோட நிலைமையும் பயிற்சியும் பார்த்துக்கலாம். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க சொல்ற பலன் வந்து உங்களுக்கு தெளிவா புரியுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த மகர ராசி உங்களுக்கு 2ஆம் பாவத்துல சனி பகவான் இருக்காரு, அவர் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. 3ஆம் பாவம் ராகு பகவான் இருக்காரு. ஸோ கூட பிறந்தவங்க கிட்ட பெருசா கான்ஃபிளிக்ஸ் அப்படின்னு வேண்டாம்.
ஏன்னா இளைய சகோதர தைரியஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால ஒரு பஞ்சாயத்து, குடும்ப பஞ்சாயத்து அப்படின்றது நடுவுல நடுவுல வரும். அந்த குடும்ப பஞ்சாயத்துல விட்டு கொடுத்து போயிடுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாம் பாவம். அஞ்சாம் பாவத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் செவ்வாயோட இணைஞ்சிருக்காரு. அந்த இணைஞ்சிருக்க செவ்வாய் பகவான் பத்தி பாத்தீங்கன்னா ஆவணி மாதம் 10ஆம் தேதி அஞ்சாம் பாவத்துல இருந்து ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆகுறாரு. ஓகேங்களா? எட்டாம் பாவத்துல அஷ்டமத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சுக்கிரன் 3 பேரும் இருக்காங்க. புதன் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, சூரியன் ஆட்சி பெற்று உட்கார்ந்திருக்காரு. அதே மாதிரி ஆவணி மாதம் 8ஆம் தேதி எட்டாம் பாவத்துல இருக்க சுக்கிர பகவான் வந்து பாருங்க ஒன்பதாம் பாவத்துக்கு வந்து நீச்சல் ஆகுறாரு. நீச்சகதி அடைஞ்சு பாபர் கேதுவோட கன்ஜங்ஷன் ஆகுறாரு. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அங்க உங்களோட இந்த கிரகங்களோட நிலைமைங்க இந்த ஆவணி மாதம் முழுசும். சரி, ஓகே. இந்த ஆவணி மாதத்துல சூரியன் இந்த எட்டாம் பாவத்துல இருக்கிறது எங்களுக்கு ஏதாவது நல்லது நடக்குமா? அவங்க நல்லது நடக்குமா? இல்ல அஷ்டமத்துல இருக்காரு ஏதாவது ப்ராப்ளம் வருமா? அப்படின்லாம் இல்லைங்க. அதாவது அவர் வந்து ஒரு நல்ல ஆட்சி பெற்று அமர்ந்திருக்காரு. ஆட்சி பெற்று அமர்ந்தால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இப்ப ஜென் இருக்கீங்க, நீங்க வந்து ஜென் வந்து மகரமா இருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். உங்களோட ஒய்ஃப் இருக்காங்க பாத்தீங்களா, உங்களோட வாழ்க்கை துணை, உங்களோட ஒய்ஃப்னோட வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். இங்க நீங்க லேடியா இருக்கீங்க, நீங்களும் ஒர்க் பண்றீங்க, உங்க ஹஸ்பண்டும் ஒர்க் பண்றாங்க, இல்ல நீங்க ஹவுஸ் ஒய்ஃப், உங்க ஹஸ்பண்ட், நீங்க லேடி மகர ராசி அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்டோட, அதாவது உங்க ஹஸ்பண்ட் வாழ்க்கை துணையினோட வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப நாளா எனக்கு ஏதோ ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துட்டே இருக்குங்க, நான் செத்துருவனான்ற பயம் இருக்கு, நான் எவ்வளவு நாள் உயிரோட இருப்பேனானே தெரியல, இப்படி எல்லாம் நிறைய யோசிச்சிருந்தீங்க பாத்தீங்களா. அந்த ஆயுசை நினைச்சு நீங்க வருத்தப்படுறீங்க. அந்த ஆயுள் பயம் வந்து போகக்கூடிய குறையக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். அடடா எனக்கு ஒண்ணும் இல்லைன்னு டாக்டர் சொல்லிட்டாரு, நான் இன்னும் ரொம்ப நாள் இருப்பேனா, எனக்கு பெரிய நோயெல்லாம் இல்லை, ஜஸ்ட் ஒரு இன்ஃபெக்ஷன் தான், நான் என்னமோ அந்த கேன்சர் ரேஞ்சுக்கு பயந்துட்டேன் அப்படின்ற மாதிரி மனசு வந்து ஒண்ணுமே உண்மையாவே வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே பெருசா நோய் இருக்காது, உங்களுக்கு பயம் மட்டும் இருந்திருக்கும். அந்த பயமும் தீரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க, ரொம்ப நாளா எல்ஐசில இருந்து காசு வரணுங்க, வரவே இல்லை. இன்சூரன்ஸ் காசு வரணும், வரவே இல்லை. நிறைய பேருக்கு வந்து நாங்க வந்து நிலுவையில பணம், அதாவது நிறைய பேருக்கு பணம் கொடுத்துருந்தோம், கடனா வாங்கியிருந்தாங்க, ஏதோ ஒரு விதத்துல வாங்கியிருந்தாங்க, அந்த நிலுவையிலே இருக்குங்க. போய் கேட்டா யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்படின்னா அந்த நிலுவையில இருக்க பணங்கள் எல்லாம் திரும்பி வரக்கூடிய, நிலுவையில இருக்க காசு பணம் என்ன கொடுத்து வச்சிருக்கீங்களோ எதுவும் அது வந்து திரும்பி வரக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் வந்து பாருங்க பெரிய பிளஸ். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, கவர்மெண்ட் ஓரியன்ட் எல்லாமே வந்து ஃபேவரா இருக்கு. இப்போ நீங்க கவர்மெண்ட் ஓரியன்ட் ஏதோ ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு லோன் வாங்குறீங்க, ஏதோ ஒன்று பண்றீங்க, ஒரு கவர்மெண்ட் பேங்க் அப்ளை பண்றீங்க, வந்துடும். கவர்மெண்ட் ஓரியன்ட் ப்ராஜெக்ட்ஸ் நீங்க எது பண்ணாலும் அது கிளிக் ஆகக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு மாத காலகட்டம். ஒரு சின்ன மைனஸ், அஷ்டமத்துல வந்து சூரியன் இருக்கிறதுனால என்ன ஆகும்னா உடல் சூடு சார்ந்த நோய்கள், யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், உடம்பு ரொம்ப சூடாகிறது, மைக்ரைன் வருது, கண்ணு வந்து கபகபன்னு எரியுது, இந்த கன்ஜங்டிவைட்டிஸ் சிம்டம்ஸ் வருது, இதெல்லாம் வந்து லைட்டாக வரும், ஹெவியே கிடையாது. லைட்டாக வந்து எட்டி பார்த்துட்டு போயிடும், அவ்வளோதான். நெக்ஸ்ட் வந்து பாருங்க செவ்வாய். செவ்வாய் பகவான் நம்மளுக்கு என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினால ஹெல்த் இஷ்யூஸ் கொஞ்சம் வருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் பாவத்துலேருந்து 6ஆம் பாவம் ருண ரோக சத்ருஸ்தானம், அதாவது ருணம் கடன், ரோகம் நோய், சத்ரு எதிரி, அந்த ஸ்தானத்தை போறாரு. ஸோ பெருசா செவ்வாய் 6ஆம் பாவத்துல இருந்தா எதிரி இருக்க மாட்டாங்க, ஓகேங்களா? ஆனா வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ் வரும். ஹெல்த் இஷ்யூஸ்னா ரத்தம் சார்ந்த நோய், அந்த மாதிரி சும்மா ஒரு முக்காவாசி வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸு, ரத்த நோய்கள், ரத்தம் சார்ந்த நோய், அது சின்ன அனிமியா, ரத்தம் கொஞ்சம் கம்மியாக கூட இருக்கலாம், அந்த மாதிரி சின்ன சின்ன நோய்கள் வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. நெக்ஸ்ட் வந்து பாருங்க சுக்கிரன். சுக்கிரன் நீச்சமாகறாரு. மகரத்துக்கு சுக்கிரன் நீச்சமாகறதுனால என்ன பாதிப்பு ஏற்படுத்துவார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம மகர ராசி அன்பர்களா இருக்கும், நம்மளுக்கு ஒரு வயசுக்குள்ள இருக்கு, ஒரு 16 18 வயசுக்குள்ள இருக்கு அப்படின்னா அந்த பிள்ளை லவ் பண்ணும். பையன் இருக்குன்னா பையன் ஒரு லவ் அப்படின்றது கொண்டு வருவான். அந்த லவ்னால நம்ம ஃபேமிலியில கொஞ்சம் கான்ஃபிளிக்ஸ், அதாவது பிள்ளைகளுக்கு காதல் மலரக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நாங்களே பிள்ளை தாங்க, எனக்கே 18 வயசு தாங்க ஆகுது அப்படின்னா உங்களுக்கு ஒரு காதல் அப்படின்றது மலரும். அந்த காதல்னால ஒரு வம்பு தும்பு அதுவும் மலரும், ஓகேங்களா? காதல்னால குடும்பத்துல ஒரு சின்ன சின்ன குடும்பிப்படி சண்டை அப்படின்றதும் மலரும். இது எல்லாமே மலரக்கூடிய காலகட்டம் இந்த மாத காலகட்டம். நெக்ஸ்ட், எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசி தான், எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, எங்களுக்கு ஒரு குழந்தை இருக்கு, அது சின்ன குழந்தையாச்சுங்க, அதுக்கு போய் காதல் வளருமா? அதுக்கு காதல் மலராது, ஆரோக்கிய குறைபாடுகள் வரும் அப்படின்னு சொல்றேன். அதாவது ஏஜை பொறுத்துங்க, ஏஜை பொறுத்து ஒரு லவ், ஒரு வம்பு தும்பு, ஒரு பிரச்சனை அப்படின்றது வரும். சின்ன குழந்தைங்களா அந்த குழந்தைங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அந்த ஹெல்த் இஷ்யூஸ்னால அப்பா அம்மாவுக்கு ஒரு மன கஷ்டம். நம்ம குழந்தைங்க இருக்கு, குழந்தைங்களுக்கு உடம்பு முடியாம இருக்கு, ஒரு 2 நாளா ஒரு ஜுரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு இறங்குமா, மனசு கஷ்டப்படுவோம் இல்லையா? அந்த மாதிரி ஒரு மன சின்ன கசப்பு, சின்ன சஞ்சலம், சின்ன கவலை, சின்ன கஷ்டம் அப்படின்றது வரக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அது பெரிய லெவல்ல இல்லை, ஜஸ்ட் ஒரு 10% தான். அந்த 10% நாங்கள் சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், என்னங்க ப்ளஸ் மட்டும் சொன்னீங்களே, மைனஸ் கொஞ்சம் கூட இல்லையா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அதனால அந்த கொஞ்சோண்டு மைனஸை கூட நாங்கள் உங்களுக்கு சொல்லிடுறோம். ஸோ ஆக மொத்தம் மகரம் இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா மகரத்துக்கு மறுமலர்ச்சி அப்படின்னு தான் சொல்லணும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொன்ன பலன்கள் அத்துணையும் வந்து பாருங்க பொதுவான பலன்கள் தான். இப்ப இதை பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இந்த பொதுவான பலன்கள் அத்துணையும் எங்களுக்கு நடந்துருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களோட கிரகங்களோட பொசிஷன் பொறுத்து தாங்க. கிரகங்கள் எல்லாம் பெருசா வந்து பாபரோட கன்ஜங்ஷன் ஆயில்ல, பெருசா வந்து வக்ரகதி இல்லை, எல்லாருமே சாதகமா இருக்காங்க, ஓரளவுக்கு சாதகமா இருக்காங்க அப்படின்னா கூட நாங்க 10 விஷயம் சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுல 8 நடந்துரும். ஒரு சிலருக்கு ஒண்ணுமே நடக்கலைங்க, என்னங்க ஓட அழற பொம்மையெல்லாம் போடுறீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ரீசன் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இண்டிவிஜுவலா உங்களோட ஹாரோஸ்கோப்ல வந்து பாத்தீங்கன்னா கிரகங்களோட நிலைமை சாதகமா இல்லாம இருக்கலாம், இல்லைன்னா பாபரோட கன்ஜங்ஷன் ஆயிருக்கலாம், இல்லைன்னா தசா புத்தி சரியில்லாம இருக்கலாம். அந்த மாதிரி இருக்க பர்சனாலிட்டிஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா வழிபாடு பரிகாரம் அப்படின்றது இருக்கதாங்க செய்யுது. ஆனா அந்த வழிபாடு பரிகாரங்களை வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம சொல்ல முடியாது.
1 to 1 தான் சொல்ல முடியும். ஸோ அந்த மாதிரி இதை பார்த்துட்டு இருக்கவங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கவங்க, ஏதாவது பண்ணணும்னு விருப்பப்படுறோம், நாங்கள் எங்களோட ஹாரோஸ்கோப்பை டீட்டெயில்டாக வந்து ப்ரெடிக்ட் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா, நான் பேசிட்டு இருக்கும்போது எங்களோட நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பருக்கு வந்து தயவு செஞ்சு கால் பண்ணாதீங்க. ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப்ஸ் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ரெஸ்பாண்ட் பண்ணி என்கிட்ட அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. டீட்டெயில்டாக நம்ம பேசி தெரிஞ்சுக்கலாம். Thank you.